வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது படகுகள் மற்றும் கப்பல்கள். இந்த படகுகள் மற்றும் கப்பல்களினுடைய கண்டுபிடிப்பின் முக்கியத்துவத்தை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
படகுகள் மற்றும் கப்பல்கள் இந்த கண்டுபிடிப்பு மனித வரலாற்றில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத முதல்ல சொல்லுங்க சார்.
படகுகள் மற்றும் கப்பல்கள் பயணத்தை எளிதாக்கிய மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள். சக்கரங்கள் நில பயன்பாட்டுக்கு எந்த அளவு முக்கியமோ அதே அளவு படகுகள், கப்பல்கள் நீர்வழி பயணத்துக்கு முக்கியம். உண்மையில் சக்கரங்கள் பயன்பாட்டுக்கு முன்பே படகுகள் கண்டுபிடிப்பும் நடந்துருச்சு. ஏன்னா இதுதான் யதார்த்தம். படகுகள் மற்றும் கப்பல்கள் போக்குவரத்து, வணிகம், போர், ஆய்வுகள் இந்த மாதிரி பல வகை பயன்பாட்டுக்கு உதவியுள்ளன.
பண்டைய காலத்துல படகுகள் வந்து எப்போது முதல் பயன்படுத்தப்பட்டன?
கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே படகுகள் பயன்பாடு இருந்திருக்கு. குறிப்பாக நெதர்லாந்தில் உள்ள பெசே கனோ, பெசே படகுங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படகு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முதலில் மனிதன் பயன்படுத்திய ஒரு படகு. அது வந்து கிமு எட்டாயிரத்தி இரநூறை சார்ந்த ஒரு படகு. கிமு ஏழாயிரம் ஆண்டு வாக்கில் மத்திய தரைக்கடல் பகுதியில் தோலாலான படகுகள் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. கிமு ஆறாயிரம் டு கிமு ஐயாயிரம் ஆண்டுகளில் மெசபடோமியா மற்றும் எகிப்தில் ஆறுகளில் தோல் படகுகள் பயன்படுத்தப்பட்ட ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு.
மிதக்கும் பாய்மர கப்பல்கள் எப்போது முதல் பயன்படுத்தப்பட்டன?
பாய்மரக் கப்பல்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பயன்பாட்டில் இருந்துள்ளன. சாதாரண மரப்படகுகள் அல்லது தோல் படகுகள் குறுகிய தூரம் தான் போக முடியும். பாய்மரக் கப்பல்கள் நீண்ட தூர பயணங்களுக்கு உதவின. கிமு மூணாயிரம் ஆண்டு வாக்கில் எகிப்தியர்கள் பாய்மரக் கப்பல்களை பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கிமு மூணாயிரம் ஆண்டு வாக்கில் சுமேரியர்கள் மத்திய தரைக்கடல் பகுதியில் பாய்மரக் கப்பல்களை பயன்படுத்தியதற்கான ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு.
இந்தியாவிலும் தமிழகத்திலும் படகுகள் மற்றும் கப்பல்களின் பயன்பாடு எப்போது முதல் தொடங்கியது?
கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு வாக்கில் சிந்து சமவெளி நாகரிக மக்கள் படகுகளை பயன்படுத்திய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. குறிப்பாக லோத்தல் அப்படிங்கிற பண்டைக்கால நகரம் இன்றைக்கு குஜராத்தில் இருக்குது. அங்கே வந்து ஒரு சிறிய துறைமுகம், கப்பல் பயன்படுத்திய ஆதாரங்கள் இதெல்லாமே கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் படகுகள், கப்பல் பயன்பாடு பற்றி சங்ககால இலக்கியங்களில் நிறைய குறிப்புகள் இருக்குது. குறிப்பாக பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி இது போன்ற இலக்கியங்களில் யவனர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றது பற்றிய குறிப்புகள் இருக்குது. சோழர்கள் காலம் கப்பல் பயணம் மேம்பட்டிருந்த ஒரு காலம். அதாவது கிபி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி இரநூறு வரையிலான ஆண்டுகளில் தமிழர்கள் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும் ஒரு பண்பாட்டில் இருந்தனர். குறிப்பாக இலங்கை, மாலத்தீவு, கிழக்காசிய நாடுகள் இங்கெல்லாம் போயிட்டு வர்றது மிக இயல்பாக இருந்தது. ராஜேந்திர சோழன் அவர் வந்து கிபி ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டில் தென்கிழக்கு ஆசியாவை கைப்பற்ற கப்பற்படை அனுப்பிய தகவல்கள் எல்லாம் பதிவாயிருக்கு.
காம்பஸினுடைய கண்டுபிடிப்பும் கப்பல்களில் அதனுடைய பயன்பாடும் பற்றி சொல்லுங்க.
இன்றைக்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கிட்டத்தட்ட கிபி ஆயிரம் ஆண்டு வாக்கில் சீனாவில் சாங் வம்ச காலத்தில் தான் காம்பஸ் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்படுது. அப்போ வந்து வெட் காம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. தண்ணீரில் மிதக்கக்கூடிய ஒரு காந்தம் வடக்கு திசையை காட்டுகிற இந்த டெக்னாலஜி தான் அப்போ பயன்படுத்தப்பட்டது. அது முக்கியமாக சீனர்களுடைய கப்பல் வணிகத்துக்கும் கப்பல் பயணங்களுக்கும் பெரும் வழிகாட்டுதலாக அது அமைந்தது. இந்த தொழில்நுட்பம் விரைவில் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவியது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் இத்தாலிய கடற்பயணி அமல்ஃபி அப்படிங்கிறவர் அந்த காம்பஸ் டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணுறாரு. அதை ட்ரை காம்பஸ், அதுவரை வெட் காம்பஸாக இருந்ததை ட்ரை காம்பஸாக மாற்றுறாரு. ஒரு காந்த ஊசி ஒரு மையத்தில் சுழலக்கூடிய வகையில் அந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆச்சு. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. கிட்டத்தட்ட எல்லா நாடுகளுக்கும் கப்பல் பயணத்துக்கு இது பயன்பட தொடங்கிச்சு. இந்த ட்ரை காம்பஸ் டெக்னாலஜி எப்படிலாம் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத மார்க்கோ போலோவின் பயணங்கள் அதில் விரிவாக விளக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிறிஸ்டோபர் கொலம்பஸுடைய ஒரு சேலஞ்சிங் கடல் பயணங்களுக்கும் இந்த ட்ரை காம்பஸ் மிகுந்த பயனை கொடுத்தது. இன்னும் சொல்லப்போனால் ஏஜ் ஆஃப் எக்ஸ்ப்ளரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. அந்த ஏஜ் ஆஃப் எக்ஸ்ப்ளரேஷன் ஒரு மிக செழிப்பாக மாறியதற்கு கூட ஒரு காரணம் இந்த காம்பஸ் டெக்னாலஜி, அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ்.
கப்பல்கள் புதிய நிலப்பகுதிகளை கண்டறியவும் காலனி ஆக்கத்திற்கும் பயன்படுத்தப்பட்ட காலகட்டம் எது சார்?
அதனுடைய தொடக்க காலம் வந்து வைக்கிங் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிபி எண்ணூறுலேருந்து ஆயிரம் வரை இந்த காலகட்டத்தில் அந்த ஸ்காண்டினேவியா நாடுகளைச் சேர்ந்த வைக்கிங் என்ற அந்த அந்த கப்பல்களே வித்தியாசமாக இருக்கும். ஒரு நீண்ட கப்பல்கள், முன்பகுதி ஒரு உயரமான ஒரு வளையத்தோடு கூடியதாக வித்தியாசமாக இருக்கும். இவை வேகமான பயணத்துக்கும் நீண்ட பயணத்துக்குமே உதவின. பல நாடுகளை வேகமாக சென்று தாக்கி கொள்ளையடிப்பது உட்பட இந்த வைக்கிங் வீரர்கள் ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு வீரர்களாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஐஸ்லாந்து, கிரீன்லாந்து போன்ற இதுவரை அறியப்படாத பகுதிகளை கண்டுபிடித்ததும் வைக்கிங் வீரர் வீரர்கள் தான். அது மட்டும் இல்லை, மிக ஆரம்ப காலகட்டத்திலே அமெரிக்கா வரை போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த வைக்கிங் ஏஜுங்கிறது மிக முக்கியமானது. அடுத்து கிபி ஆயிரத்தி நானூறு வாக்கில் சீனர்கள் இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி ஆப்பிரிக்கா வரை போயிட்டு வராங்க. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சாண்டா மரியா கப்பலில் அமெரிக்காவை சென்றடைகிறார். இது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். அதே மாதிரி இந்தியாவுக்கு ஐரோப்பியர்களின் வருகை இது வந்து பதினைந்தாம் நூற்றாண்டின் இறுதியில் தொடங்குது. குறிப்பாக வாஸ்கோடி காமா அவர் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கேரளாவின் கோழிக்கோடு துறைமுகம் காலிக்கட் வந்திறங்குறாரு. அவர் வந்தது பெரும்பாலும் ஒரு வணிக நோக்கத்துக்காக தான். குறிப்பாக அங்கே உள்ள ஸ்பைசஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போகணுங்கிறது தான் அதனுடைய பேசிக் எய்ம். ஆயிரத்தி அறநூற்றி ஐந்தாம் ஆண்டு டச்சு கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு வருது. குறிப்பாக தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம், புலிக்கட்டுங்கெல்லாம் வந்து இறங்குறாங்க. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி அறநூறாம் ஆண்டு இங்கிலாந்து ராணி வந்து முதல் முதல்ல பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை தொடங்குறாங்க. அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மூலமாக ஆயிரத்தி அறநூற்றி எட்டாம் ஆண்டு கேப்டன் வில்லியம் ஹாக்கின்ஸ் இவர் தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரிட்டிஷ் பிரதிநிதியாக இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவில் குஜராத்தில் உள்ள சூரத்துக்கு வராரு. வந்ததோடைய நோக்கம், ஆரம்ப நோக்கம் வணிகம் தான். இங்கிருந்து மசாலா பொருட்கள், பருத்தி போன்றவற்றை வாங்கி செல்வதுதான் ஆரம்ப நோக்கம். ஆனால் பின்னாடி அது காலனி ஆதிக்கமாக மாறிச்சு.
கப்பல் கட்டும் தொழிலில் ஏற்பட்டக்கூடிய அந்த தொழில்நுட்ப மேம்பாடு குறித்து விளக்கி சொல்லுங்க சார்.
ஆரம்பத்தில் மரப்படகுகள் அல்லது தோல் படகுகள் என்று இருந்த நிலை மாறி பாய்மர கப்பல்கள் ஒரு கட்டத்தில் வந்தன. பாய்மர கப்பல்கள் கூட முதல்ல செங்குத்தான செவ்வக வடிவான பாய்களை கொண்டிருந்தன. அப்புறம் ஒரு முக்கோண வடிவில் இன்னும் ஒரு எஃபெக்டிவான பாய்களை கொண்டிருந்தன. அதுக்கு அடுத்த காலகட்டம் நீராவி கப்பல்கள். முதல் வெற்றிகரமான நீராவி கப்பல் ராபர்ட் ஃபுல்டனின் கிளமண்ட் அப்படிங்கிறவர் அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஹட்சன் ஆற்றில் இயக்கி காட்டுறார். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ டெக்னாலஜியாக மாறுது. மிக விரைவில் உலகெங்கும் பல பகுதிகளில் நீராவி கப்பல்கள் வலம் வர தொடங்கிடுச்சு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் நீராவி கப்பல்களுக்கு ஆல்டர்னேட்டாக டீசல் கப்பல்கள் வருது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு டென்மார்க்கில் முதல் டீசல் கப்பல் இயக்கப்பட்டது. மிக விரைவில் உலகத்தின் பல இடங்கள்லையும் நீராவி கப்பல்களுக்கு பதிலாக டீசல் கப்பல்ஸ் வந்துருச்சு. அதுக்கு அடுத்த கட்டமாக மின்சார கப்பல்கள் வந்தது. பட் மின்சார கப்பல்கள் ஒரு குறைவான பயன்பாடு தான், அல்லது பார்ட்லி எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிற மீதி டீசல் மூலம் இயக்கப்படுவது அப்படிங்கிற டெக்னாலஜி தான் வந்தது. அதுக்கடுத்து அணுசக்தி கப்பல்கள். அணுசக்தி கப்பல்கள் பெரும்பாலும் போர்க்கப்பல்கள். குறிப்பாக அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள் அணுசக்தி கப்பல்களை இன்றைக்கும் வைத்திருக்கின்றன. இதே போல் படகுகளில் தொடங்கி பாய்மர கப்பல்கள் அடுத்தடுத்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் தொடர்ந்து நடந்து வருகிறது.
தற்போது பெரிய வகை கப்பல்கள் எத்தனை எண்ணிக்கையில் பயன்பாட்டில் உள்ளது சார்?
பெரிய வகை வணிக கப்பல்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கப்பல்கள் இன்றைக்கு உலகம் முழுக்க வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட கப்பல்கள் மிக பிரம்மாண்டமான கப்பல்கள், அதாவது ஆயிரம் டன்னுக்கு மேலே எடை கொண்ட பிரம்மாண்ட கப்பல்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாயிரம் கப்பல்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அது மாதிரி பெரிய பயணக்கப்பல்கள் கிட்டத்தட்ட நானூறு பயணக்கப்பல்கள் உலகில் வலம் வருகின்றன. இந்த பயணக்கப்பல்களுடைய கெப்பாசிட்டி குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்திலிருந்து ஆறாயிரம் பயணிகளை ஏற்றி செல்லக்கூடியது. இதில் சில ஸ்பெசிஃபிக் கப்பல்கள் மிக பிரம்மாண்டமான ஐக்கன் ஆஃப் the cheese, இந்த பிக்கஸ்ட் சொகுசு கப்பல், அதில் வந்து ஏழாயிரத்தி அறநூறு பயணிகள் பயணம் செய்யலாம். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கு கப்பல் போக்குவரத்து மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்குது.
தற்போதைய உலகளாவிய கப்பல் வணிகம் எந்த அளவு உள்ளது சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் கிட்டத்தட்ட நான்கு பில்லியன் டன் போக்குவரத்து கப்பல்கள் மூலமாக நடந்தது. இப்போது அது கிட்டத்தட்ட மூன்று மடங்குக்கும் அதிகமாக உயர்ந்திருக்கு, பன்னிரெண்டு பில்லியன் டன்னுக்கும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உலகளாவிய கப்பல் வணிக சந்தைன்னு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் two point two trillion dollars two point two trillion dollars. அதேமாதிரி இது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஃபோர் பாயிண்ட் டூ ட்ரில்லியன் டாலர்ஸாக உயரும். அதாவது கிட்டத்தட்ட இந்திய பொருளாதாரத்துக்கு ஈக்குவலாக கப்பல் வணிகம் மட்டும் உயர்ந்து வருகிறது.
கப்பல் மற்றும் படகுகளின் கண்டுபிடிப்பினுடைய தாக்கம் இவற்றை பற்றி தொகுத்து கூறுங்கள் சார்.
சக்கரங்கள் நில வழி பயணத்துக்கு பயன்படுவது போல படகுகள், கப்பல்கள் கடல் வழி நீர்வழி பயணத்துக்கு பயன்பட்டு வந்துள்ளன, பயன்பட்டு வருகின்றன. மிகப்பெரிய அளவில் மனிதகுலத்தின் பயணத்தை எளிமையாக்கி இருக்கின்றன. அது மட்டும் இல்லை, தொழில்துறை வணிக வளர்ச்சியில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கின்றன. கப்பல் வணிகம் இன்றைய சூழலில் உலக பொருளாதாரத்தின் ஒரு முதுகெலும்பாக இருக்கிறது என்றே சொல்லலாம்.
முக்கிய கண்டுபிடிப்புகளில் இன்று படகுகள் மற்றும் கப்பல்கள் குறித்த விளக்கங்களை மிக சிறப்பாக சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி. ஆர்த்தி.